ஸ்ரீலங்கா, இந்தியா போன்ற நாடுகளில் அல் குர்ஆன் மதரசாக்களோட பங்களிப்பு எந்த அளவு இருக்கின்றது, அது எந்த அளவு மேம்படுத்தப்பட வேண்டும் அல்லது மக்கள் மத்தியில் அது எந்த அளவு ஒரு அதுக்கான பெருமானம் இருக்கின்றது பார்க்கறதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. இஸ்லாமியர்கள் எடுத்துக்கொண்டா வந்து மத்ரஸாக்கள் கல்வி வந்து முக்கியமான ஒரு பங்களிப்பை வகித்து கொண்டிருக்கிறது அந்த கலாச்சாரத்துக்குள்ள. இந்த அளவு என்றால் எல்லா மாணவர்களும் வந்து குர்ஆனை வந்து ஓத கற்றுக்கொள்ள வேண்டும்ன்ற அடிப்படை வந்து இஸ்லாத்தில் இருக்கிறதால இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கிற எல்லா சிறார்களும் வந்து இஸ்லாமிய அடிப்படையில் வந்து குர்ஆனை மனனம் செய்வது அல்லது குர்ஆனை ஓத கற்றுக்கொள்வது வந்து பரவலாக காணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. மிக முக்கியமாக எடுத்துக்கொண்டா வந்து குர்ஆனை ரீட் பண்ணக்கூடிய தகமை வந்து எல்லா Muslim மாணவர்கள்ட்டையும் இருக்கி இருக்க வேணும்ன்றது வந்து இஸ்லாமிய அடிப்படையில் ரீதியில வந்து எல்லா Muslim பேரண்ட்ஸும் வந்து தங்களோட பிள்ளைகளை வந்து குர்ஆனை கற்றுக்கொள்வது, குர்ஆனை ஓதக்கூடிய அல்லது குர்ஆனை வாசிக்கக்கூடிய பிள்ளைகளாக தங்களோட பிள்ளைகளை பயிற்றுவிக்கிறாங்க. இந்த வாசிப்பு எந்த இடத்துல இடம்பெறுகிறது என்றால் குர்ஆன் மத்ரஸாக்கள் என்று சொல்ற இடங்கள்ல இருந்தால் குர்ஆன் வாசிப்பு. ஆரம்ப காலத்தை எடுத்துக்கொண்டா வந்து குர்ஆன் மத்ரஸாக்கள் சிஸ்டம் இல்லாட்டியும் பள்ளிவாசல்களை மஸ்ஜிதுகளை அண்டின குர்ஆன் மத்ரஸாக்கள் இருந்துச்சு. நான் கதைக்கு வாரத டாபிக் என்னன்னா இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களை உருவாக்குகின்ற கலை பீடத்தை பற்றி அல்ல. ஆரம்ப கட்டமாக எல்லா Muslim மாணவர்களும் வந்து arabu மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு சென்டர் ஒன்று, அது சம்பந்தமாகத்தான் பார்க்க போறோம். ஸோ இந்த சென்டராக இஸ்லாமியர்களோட மத்தியில மஸ்ஜிதுகள் தான் பரவலாக இருந்துச்சு. வேறு வேறு கல்வி நிறுவனங்களும் இருந்துச்சு. அல்லது சில வீடுகளில் வந்து பொதுவாக சிறார்களை கூப்பிட்டு ஓத கற்றுக் கொடுக்கின்ற இடமாகவும் இருந்துச்சு. ஸோ அல் குர்ஆன் சொல்ற அந்த இறை வேதத்தை வந்து அது இருக்கிற ஒரிஜினல் டெக்ஸ்ட் வந்து arabu, அந்த அரபை வந்து பிழை இல்லாமல் ஓதக்கூடியது வந்து arabu மத்ரஸாக்கள் வந்து செய்து கொண்டு வருகிறது. அப்படி arabu மத்ரஸா எல்லா இடத்துலையும் இல்லாத பட்சத்தில் வந்து அது அதாவது arabu மத்ரஸா ஸ்ரீலங்கா எடுத்துக்கொண்டால் ஆரம்ப கட்டத்தில் மிகவும் குறைவான தொகையில தான் ஸ்ரீலங்காவில் arabu மத்ரஸாக்கள் இருந்துச்சு. ஸோ அல் குர்ஆன் மத்ரஸா வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணக்கூடியதாக அல் குர்ஆனை ஓத கற்றுக் கொடுக்கிற ஒரு நிலையமாக இருந்து வந்திருக்கிறது. இஸ்லாமிய பாரம்பரியங்களை இஸ்லாமிய கலாச்சாரத்தை வந்து கற்றுக் கொடுக்கிற இடமாகவும் இந்த குர்ஆன் மத்ரஸாக்கள் இருந்திருக்கு. இப்போ காலப்போக்கில் மற்ற கல்வி நிறுவனங்கள்ல வந்து காலப்போக்கில் வந்து இந்த டெவலப்மெண்ட் வந்து குர்ஆன் மத்ரஸாக்கள்ல இருக்கே இல்லை. ஸோ இதனால வந்து மக்கள் மத்தியில வந்து பெருமானம் வேல்யூ வந்து குர்ஆன் மத்ரஸாக்கான அந்த வேல்யூ வந்து மிகவும் கம்மியாகத்தான் கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வேல்யூவை கூட்டுறதுக்கான சில ஏற்பாடுகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நாங்கள் தொகுத்து தரது வந்து கிட்டத்தட்ட ஐந்து ஏற்பாடுகள் வந்து. ஸோ குர்ஆன் மத்ரஸா ஒன்றை வந்து நாங்கள் மேம்படுத்துறதுக்கான இந்த ஐந்து ஏற்பாடுகள் மாத்திரமல்ல, இதையும் விட நிறைய ஏற்பாடுகள் இருக்கலாம். ஸோ முக்கியமாக ஒரு விஷயத்தை பார்க்கணும், அந்த குர்ஆன் மத்ரஸாட மேம்பாடு பற்றி தான் பார்க்க போறோம். இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களை உருவாக்குகின்ற arabu மத்ரஸாக்கள் எடுத்துக்கொண்டால் அதுவும் மேம்படுத்தப்பட வேண்டும்.
ஸோ அடுத்த வீடியோக்களில் நாங்கள் பார்க்க இருக்கிற ஒரு வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம் என்னென்றால், arabu மத்ரஸாக்கள், அதாவது முஸ் இஸ்லாமிய அறிஞர்கள், மார்க்க அறிஞர்கள் உருவாக்குன்ற அந்த கலாபீடத்தில் வந்து மேம்படுத்தப்பட வேண்டிய செக்ஷன் என்னென்று இலங்கையில் இந்தியாவில் இருக்கின்ற வளவாளர்கள்ட்ட இருந்த கருத்தை வந்து நாங்கள் தொகுப்பாக தர இருக்கிறோம். ஸோ அப்படியான வீடியோக்கள் வந்தடைகிறோன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க இந்த வீடியோவை. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்த வீடியோ வந்து உங்களை வந்தடைய இலகுவாக இருக்கும். நாங்கள் பார்ப்போம் இந்த வீடியோவில் வந்து குர்ஆன் மத்ரஸாவை வந்து நாங்கள் எப்படி மேம்படுத்துகிற ஃபைவ் ஸ்டெப்ஸை பார்ப்போம். முதலாவது வந்து நிறைய இலங்கையில அடுத்தது இந்தியாவில் இருக்கிற மத்ரஸாக்கள், குர்ஆன் மத்ரஸாக்கள்ல வந்து ஒரு க கலைத்திட்டம் ஒன்று இல்லை. கலைத்திட்டம் நாங்கள் இங்கிலீஷில் சொல்லுவோம் வந்து கரிக்குலம் ஒன்று இல்லை. ஸோ கரிக்குலம் ஒன்று இல்லாமல் ஒரு பாடத்திட்டம் நடக்கும் பொழுது அதில் வேல்யூ மிகவும் குறைவாக இருக்கும். ஆரம்ப காலத்தில் கரிக்குலம் ஒன்று, கலைத்திட்டம் ஒன்று தேவை இல்லாமல் இருந்துச்சு. ஆரம்ப காலத்தில் அந்த அந்த ஊரில் இருக்கிற மத பெரியவர் வந்து அவருக்கு அவர் தான் க கரிக்குலம், அவரோட மைண்ட்ல இருந்து வர்றது தான் கரிக்குலம் இருந்துச்சு. ஆனால் மற்ற கல்வி நிறுவனங்களோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, அதில் மேம்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி திட்டங்களோட பார்க்கும் பொழுது கரிக்குலம் வந்து கட்டாயம் தேவைப்படும். ஒரு கல கலை திட்டம் உண்டு. உதாரணமாக சொல்ல போனால் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து குர்ஆனை வந்து சா சாதாரண மனநம் இடுவாங்க. குர்ஆன்ல இருக்கிற சாப்டர்ஸை வந்து அத்தியாயங்களை வந்து மனநம் இடுவாங்க. ஆனால் அந்த கரிக்குலம்ட முக்கியத்துவம் எந்த அளவு இருந்தால் இதுல நோக்கத்தை வந்து நிறைவேற்றும் மாதிரி இருக்க வேண்டும். குர்ஆனை ஜஸ்ட் மனநமிட்டுறது மாத்திரம் அல்லாமல் அதில் இருக்கிற அர்த்தத்தை தெரிந்து கொண்டு அர்த்தப்படி நடக்கிறதுக்கான ஒரு சமூகத்தை ஏற்படுத்தக்கூடிய கரிக்குலம் வந்து, அதாவது பாடத்திட்டத்தை அண்டின கரிக்குலம் இல்லாமல் நோக்கத்தை அண்டின கரிக்குலமாக அது மாற்றப்பட வேண்டும். இந்த மாதிரி கலை திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும் குர்ஆன் மத்ரஸால மேம்படுத்தல் பற்றிய முதலாவது சப்ஜெக்ட். ரெண்டாவது மேம்படுத்தப்படக்கூடிய ஒரு விடயத்தை சொல்லலாம், கற்பித்தல் முறையை வந்து. ஸோ கற்பித்தல் முறை வந்து ஆரம்ப கால கற்பித்தல் முறைக்கும் தற்பொழுது இருக்கின்ற நவீன உலகத்தில் இருக்கிற கற்பித்தல் முறைக்கும் மிகவும் வித்தியாசமாக இருக்கு. இப்போ வந்து ஸ்டூடெண்ட் பேஸ்ட் எஜுகேஷன் தான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கு. முத வந்து லெக்சர் பேஸ்ட் எஜுகேஷனாக இருந்துச்சு. அது மார்க்க கல்வி நிறுவனங்கள்லையும் இருந்துச்சு. எப்படின்னா ஒரு ஆசிரியர் வந்து அவர் போதித்து கொண்டிருப்பார், மற்றவங்க கேட்டுக்கொண்டிருப்பாங்க. இந்த மாதிரியான நிகழ்வு இல்லாமல் வந்து கள பயிற்சிகளை கொடுக்கலாம், பயிற்சி பட்டறைகளை செய்யலாம், இல்லை அல்லது ட்ரிப்ஸ் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி இந்த மாதிரியான விடயங்கள் மூலமாக மாணவர்களை கற்பித்தல் மிக முக்கியமாக கற்றுக்கணும். கற்பித்தல் வந்து ஆரம்ப காலத்தை விட நவீனமயப்படுத்தப்பட்ட சாதனங்கள் இருக்கு, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு. இந்த இதுகளை யூஸ் பண்ணி வந்து இந்த மார்க்க கல்வியை போதிக்கிறது வந்து ரெண்டாவது கற்பித்தல் முறை பற்றி எங்களுக்கு சொல்லி காட்டலாம். ஸோ இந்த கற்பித்தல் முறை வந்து மிகவும் இம்பார்ட்டன்ட். அந்த பிஞ்சு உள்ளங்களில் நாங்கள் சொல்கிற விடயம் வந்து பதிகிறது வந்து ஆரம்ப காலத்தை விட நன் நவீன காலத்தில் இருக்கிற டெக்னாலஜியை யூஸ் பண்ணி எங்களுக்கு வந்து கற்பித்தல் முறைகளை மேற்கொள்வது வந்து மிகவும் சிறந்ததாக இருக்கும். மூன்றாவதும் நாலாவதும் எடுத்துக்கொண்டால் ஒரு பாடநூலும் மதிப்பீட்டு முறையும் இருக்க வேணும். பாடநூல்னா ஒரு சிலபஸ் ஒன்று இருக்க வேணும். இந்த சிலபஸ் அடிப்படையில் வந்து அந்த மாணவர்களோட மட்டங்களை கருத்தில் கொண்டு இந்த சிலபஸ் வந்து தயாரிக்கப்பட்டிருக்க வேணும். எப்படின்னா அந்த மாணவர்களோட ஏஜ் அல்லது முதிர்ச்சி நிலை அல்லது மார்க்கம் சம்பந்தமாக ஏற்கனவே அவங்கள்ட்ட இருக்கிற அறிவு மட்டத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து பாடத்திட்டங்கள் தயாரிக்கப்பட்டிருக்க வேணும். மிகவுமா கவர்மெண்ட் ரெக்கமெண்டட் பாடத்திட்டங்கள், அதாவது ஏதாவது இஸ்லாமிய நிறுவனங்கள் ரெக்கமெண்டட் நிறுவனங்களாக இருக்கிற நிறுவனங்கள் இருந்து வந்த பாடத்திட்டங்கள் இருந்தால் மிகவுமே பெஸ்ட் சூட்டபிளாக இருக்கும். அது முன்னேற்றப்பட வேண்டிய விடயம். ஏனென்றால் எங்களோட ஊர்கள் எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு நிறுவனங்களும் அவங்க அவங்களுக்கு தேவையான மாதிரியான பாடத்திட்டத்தோட கொண்டு போகிற நகர்வுகளை தான் பார்க்க முடியும். இதனால் வந்து மக்கள் மத்தியில் இருக்கிற ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து குறைந்து செல்லும். ஸோ இது வந்து மற்ற நிறுவனங்களோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மற்ற நிறுவனங்களை வந்து பாடநூல்கள் ப எல்லாம் வந்து ஹைலி ரெக்கமெண்டடாக இருக்கும் பொழுது, நான் சொல்கிறேன் இஸ்லாமிய ரீதியான அல்ல மற்ற ரீதியில் இருக்கின்ற கல்வி திட்டங்கள் எடுத்துக்கொண்டால் அது ஸ்டாண்டர்ட் கூடி இருக்கும் பொழுது அதோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இஸ்லாமிய கல்வி நிறுவனங்கள் இருக்கிற பாடத்திட்டத்தில் வந்து மோசு குறைவாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம் பாடத்திட்டமே சில இடங்கள்ல இல்லாமல் இருக்கிறது தான். அதே நேரம் அந்த பாடத்திட்டத்தை கற்றுக்கொண்டு முன்னோக்கி செல்லும் பொழுது அந்த மாணவரை பற்றிய மதிப்பீடு கட்டாயம் இருக்கப்பட வேணும். மதிப்பீடு இல்லாமல் அடைவு மட்டத்தை எங்களுக்கு அடைய இயலாது. ஸோ கட்டாயம் வந்து நாங்கள் குர்ஆன் மத்ரஸாக்களில் மதிப்பீட்டு முறையை வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு மாணவரும் இந்த இந்த அடிப்படையில் அவர் வந்து அடைவு மட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் என்பதை வந்து மதிப்பிடக்கூடிய மெத்தடாலஜி ஒன்று அந்த குர்ஆன் மத்ரஸாக்கள் இருக்க வேண்டும். அடுத்தது ஐந்தாவது இறுதியான விஷயத்தையும் பார்த்தால் கற்றலுக்கான சூழல் வந்து நல்ல நிலைமையில இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு வந்து துரதிருஷ்டவசமாக அப்படியான நிலைமைகள் குர்ஆன் மத்ரஸாக்கள்ல இல்லைன்னு சொல்லணும். கற்றலுக்கான சூழல் வந்து அந்த மாணவரை வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வத்தை தூண்டக்கூடிய சூழல் தான். ஆனால் இஸ்லாமியர்கள்ட்ட இருக்கிற அல்லது பலங்களை யூஸ் பண்ணி வந்து நிறைய சூழல்கள் எங்களுக்கு உருவாக்கலாம். சூழல் என்று சொல்லும் பொழுது நாலு சுவருக்கள் இருக்கிறது மாத்திரமல்ல, களத்துல போய் வெளியில போய் கற்றுக்கொள்றது வந்து நல்ல ஒரு சூழல். பள்ளி மஸ்ஜிதுகளுக்குள்ள நடந்தா கூட அந்த சூழல் வந்து மிகவும் அழகான கவர்ச்சியான ஒரு சூழலாக இருக்க வேணும். டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு நல்ல ஒரு சூழலாக இருக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல அழகான கவர்ச்சியான சூழல் இருக்க வேணும். இந்த மாதிரி இப்போ இப்போ நான் உதாரணமாக ஃபைவ் மெத்தட்ஸ் தான் சொல்ல விடையும் நல்லா மேம்படுத்தப்படக்கூடிய திட்டங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். கட்டாயம் மறக்காமல் அதில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே நேரம் வந்து இந்த இந்த திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தும் பொழுது மற்ற கல்வி நிறுவனங்களை அல்லது மற்ற மற்ற விடயங்களை விட ஒப்பீட்டளவில் வந்து இதில் அதிகரிப்பொன்று காணப்படும். ஆரம்ப காலத்திலிருந்து குர்ஆன் மத்ரஸாக்கள் வந்து முஸ்லீம்களோட கலாச்சார விழுமியங்களை பேணி பாதுகாக்கிறதுல வந்து மிகவும் முக்கியத்துவமாக இருந்தது. ஒரு ஜெனரேஷன்லேருந்து இன்னொரு ஜெனரேஷனுக்கு இஸ்லாமிய விழுமியங்கள், இஸ்லாமிய பண்பாடுகளை வந்து கடத்துகிற டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுற ஒரு நல்ல நிறுவனமாக இந்த குர்ஆன் மத்ரஸாக்கள் இருந்துச்சு. ஆரம்ப காலத்தில் வந்து இன்றைக்கு இருக்கிற மாதிரி arabu மத்ரஸாக்கள் இருக்க இல்லை. அதாவது இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களை உருவாக்குற நிறுவனங்கள் அன்று இன்றைக்கு இருக்கிற மாதிரி அன்றைக்கு இருக்கல. இஸ்லாமிய குழந்தைகளை வந்து அறிவை வளர்க்குற சாதனமாக குர்ஆன் மத்ரஸா வந்து காலனித்துவ ஆட்சியை எடுத்துக்கொண்டால் அதில் எல்லாம் மிகவும் இம்பார்ட்டண்டான ஒரு ரோல் ஒன்றை ப்ளே பண்ணிச்சு. ஸோ அந்த ரோல் வந்து இன்றைக்கு பெருமானம் குறைஞ்சிருக்கிறதுக்காக காரணத்தை விளக்குறதோட அந்த அந்த பெருமானத்தை கூட்டக்கூடிய சில திட்டங்களை தான் இந்த வீடியோவில் நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.